நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து டாக்டர் கிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு, டாக்டர் வெண்பாவுக்கு இப்போ என்ன சுச்சுவேஷன்ல இருக்காங்க, இதெல்லாம் ஒன்று சொல்லுங்க டாக்டர், எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை பாருங்க மல்லி, உங்க பேரை மட்டும்தான் அவங்க சொல்றாங்க, மற்றபடி அவங்க வாயிலேருந்து வேற எதுவுமே வரையில. அவங்க வந்து அன்கான்ஷியஸாக இருக்காங்க, இப்போ வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. எதா இருந்தாலும் ஒரு 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க பயத்துலையும் பதட்டத்துலையும் அப்படியே சும்மா அவங்க மைண்டில் அவங்களே இப்போ இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க ஒரு பேர் மட்டும்தான் அவங்க வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்படியே கண்டினியூஸாக வந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு ரொம்பவே உடம்பு வீக் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி ஒரு பக்கம் கதறி அழுறாங்க. சரி ஓகே, நாம தான் இதுக்கு ஒரு தீர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கையை பிடிச்சி நான் மல்லியம்மா வந்துட்டேன்டா, நான் மல்லியம்மா வந்துட்டேன்டான்னு சொல்லிட்டு 3 டைம் சொல்றாங்க. திடீர்னு பார்த்தா அப்படியே வெண்பா குட்டி எழுந்து உட்காந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. இதை பார்த்த நம்ம டாக்டரும் ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்டு, நீங்க தான் அவங்களோட மெடிசனே, நீங்க இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிடுறாங்க. வெளியே விஜய் இருந்து அதை எட்டி பார்த்துன்னு இருக்காரு. ஒரு பக்கம் 2 பேரும் கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. அதை பார்த்ததும் விஜய்க்கே மனசு ஒரு பக்கம் தாங்கல. சரி ஓகே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு புரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வெண்பா குட்டி சொல்லிடுறாங்க. வெளியே வந்ததும் இவங்க மனசுல இவங்க மட்டும்தான் அம்மா, இவங்களை தவிர வேற யாராவது தவிர்த்து வந்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையே இருக்காது அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழம்பத்துல குழப்பி போயிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க, அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும், நம்ம விஜய் மல்லியை ஏத்துப்பாரா இல்ல மல்லி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகை தவிர வேற எதனா பிளான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல்ல போயின்னு இருக்கு. பாப்பா விஜய் நல்ல முடிவாக தான் எடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிடுங்க. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் நம்ம அரவிந்த் நின்று பிதுக்கு பிதுக்கு முழிச்சுன்னு இருக்காரு. என்னடா இது, நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, அவங்க ஒரு வாழ்க்கை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, நமக்கு அவ்வளவுதான் நாமமா, இனிமே மல்லி நமக்கு இல்லையா அப்படின்ற கஷ்டம் இருந்தாலும் அந்த சின்ன பிஞ்சு மனசு எவ்வளோ கஷ்டப்படுது. விஜய் சார் நீங்களே அவங்க வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் எடுத்து சொல்றாரு. ஏன்னா அவருக்கு மல்லி பிடிக்கும், பிடிச்சிருந்தாலும் அந்த சின்ன குழந்தையோட உசுறு அவரு ரொம்ப மேலா மதிக்கிறாரு. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்காத நம்ம விஜய் இருந்துன்னு மடைய நாட்டம் திரும்ப திரும்ப இதெல்லாம் எனக்கு தேவையில்ல, எனக்கு எப்பவுமே என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், ரஞ்சிதை தான் நான் கட்டி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் உன் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம்னா உன் பொண்ணுக்கு பிடிச்சதே மல்லி தானடா, ரஞ்சிதத்தை சுத்தமாக பிடிக்காது, அதை விட்டு மடைய மாதிரி திரும்ப திரும்ப பேசினிருந்தா என்ன நடக்க போகுது, இது பேசுறதுனால ஒரு யூஸும் இல்லை, இதை புரிஞ்சிக்காம திரும்ப திரும்ப அதே பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் கடுப்பாக தான் இருக்குதுங்க. என்னங்க பண்றது, நடந்து நடந்துச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து விஷயத்தை தான் யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டு அங்கேயே தொங்கின்னு இருந்தால் வாழ்க்கை பூரா அந்த ஒரு விஷயத்தை எண்ணி அங்கேயே தான் தொங்கின்னு இருக்கணும். அடுத்து நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சு போகவே முடியாதுங்க. ஏன்னா அடுத்தடுத்து போயின்னு இருக்கணும். அந்த விஷயத்துக்காக தொங்கின்னு இருந்தால் லாஸ்ட் அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்க போறது இல்லை. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பாபு அங்கே வந்துடுறாரு. பாபு வந்ததோட மட்டும் இல்லாமல் என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாபு மரண மாசாவும் மரண கிளாஸாவும் வந்துன்னு இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா நீங்களே ஒரு பக்கம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டு என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போயிருவீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி.